புதிய கூட்டணியில் இணைவது தொடர்பில் இதுவரை இறுதி தீர்மானம் இல்லை. புதிய கூட்டணியில் இணைந்து கொள்வது குறித்து தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை இறுதி முடிவினை எடுக்கவில்லை என சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் இன்றும் தமிழ் மக்கள் கூட்டணியும் மற்ற கட்சிகளும் இணைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது நாங்கள் இந்த கலந்துரையாடல்களின் இறுதியில் தமிழ் மக்கள் கூட்டணி இந்த கூட்டமைப்பில் இணைவதா அல்லது தனித்து செயற்படுவதா என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுத்து அறிவிக்கும் என்பதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலே அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்றைய தினமும் அதன் தொடர்ச்சியாக சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது. பேசப்பட்ட விடயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பில் யார் யார் இருக்கப் போகின்றார்கள், அந்த கூட்டமைப்பு எவ்வாறு ஒன்றிணைய போகின்றோம், எவ்வாறு வேட்பாளர்களை தெரிவு செய்வது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. இன்றைய ந இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய முடிவை விரைந்து தெரிவிக்குமாறு மற்ற கட்சிகளால் கோரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் இந்த பேச்சுவார்த்தைகளிலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவருக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நாங்கள் அறிவிப்போம். இன்று அல்லது நாளை எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஏனைய கட்சிகளுக்கு அறிவிக்கப்படும். நாங்கள் இந்த தீர்மானங்களை விரைந்து எடுப்பதற்கு எங்களுடைய கட்சி நடவடிக்கை எடுக்கும்.
தமிழரசு கட்சியில் இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா?
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி
ஆ
தமிழரசு கட்சியில் இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா?
தமிழரசு கட்சியோடு இந்த எந்தவித பேச்சுவார்த்தைகளையும் எங்களுடைய கட்சி இதுவரை செய்யவில்லை. தமிழரசு கட்சியும் எங்களோடு இது சம்பந்தமாக எதுவும் பேசவில்லை.
இபிடிபி ஒருவேளை இந்த கூட்டணியில் கலந்து கொள்வது தொடர்பாக பேசினால் அது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இபிடிபி உள்ள வந்தாலும் நீங்க அஹ், இணைவதற்கான சாத்தியம் இருக்கா?
இல்லை, நாங்கள் யார் யார் இணையலாம் என்பது தொடர்பில் நாங்கள் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறோம். அதை நாங்கள் கடந்த கூட்டத்திலும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் கலந்து கொள்பவர்கள் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்திருக்கிறோம். இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய தலைமை பீடத்துக்கு தலைவர் செயலாளர் நாயகத்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானம் விரைவாக மற்ற கட்சிகளுக்கு தெரியப்படுத்தும்.
இன்றைய தினம் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லோரும் ஏறக்குறைய இணக்கம் என்ற நிலைப்பாட்டிற்கு வருகின்ற பொழுது தமிழ் மக்கள் கூட்டணிக்கு மட்டும் மாற்று கருத்து இருக்கிறது. அஹ், எதை அடிப்படையாக கொண்டு?
நாங்கள் மாற்றுக்கருத்து என்று சொல்லவில்லை. நாங்கள் கடந்த முதலாவது கூட்டத்திலும் தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நாங்கள் கலந்துரையாடல்களை பொறுத்து தான் எங்களுடைய கட்சி முடிவெடுக்கும். எந்த ஒரு முடிவுக்கும் நாங்கள் இப்பொழுது எதிருமல்ல, ஆதரவுமல்ல, இணங்கிவிட்டோம் என்றுமல்ல, இணங்கவில்லை என்றுமில்லை. ஆனால் ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தைகளின் இறுதியில் நாங்கள் தீர்மானத்தை எடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறோம்.
காரணம், எங்களுடைய செயலாளர் நாயகம் நேரடியாக இங்கே பேச்சுவார்த்தைகளில் பங்கு பெற்ற முடியாத நிலையில் இருக்கிறார். அதாவது நீங்கள் சொன்னது போல் ஈபிடிபி இந்த கூட்டில் இருக்குமா இல்லையா என்பது இப்பொழுது நீங்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் எனக்கு தெரிய வருகிறது. ஈபிடிபி பற்றி இதுவரை நாங்கள் பங்கு பற்றிய கூட்டத்தில் கதைக்கப்படவில்லை.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் சங்கு சின்னத்தில் போட்டியிடும் தீர்மானத்தில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளன. குறித்த கட்சிகளின் முதலாவது சந்திப்பு கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்றிருந்த நிலையில் இன்று இரண்டாவது சந்திப்பு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.